Story time for Kids Zone.
மீனாட்சிபுரங்கிற ஊர்ல கமலங்கிற பாட்டி இருந்தாங்க. அவங்க சின்னதாக ஒரு ஹோட்டல் நடத்திட்டு வந்தாங்க. நண்டு குழம்பு வைக்கிறதுல பாட்டிய கை தேர்ந்தவங்களா இருந்தாங்க. அந்த ஊரே பாட்டியோட நண்டு குழம்புக்கு அடிமையாக இருந்தாங்க.
பாட்டி.
என்ன தம்பி வேணும்?
எனக்கு நண்டு குழம்பு வச்சு சாப்பாடு தாங்க.
இந்தாப்பா, சாப்பிடு.
ஆஹா, என்ன சுவை, அற்புதம் பாட்டி. இந்த குழம்புல என்னதான் சேர்க்கறீங்களோ, இவ்வளவு மணமாவும் சுவையாவும் இருக்கு.
அதெல்லாம் என் கைப்பக்குவம் தம்பி, அதெல்லாம் சொல்ல முடியாது.
பாட்டியோட ஹோட்டல் எப்பவுமே கூட்டமாகவே இருந்துச்சு. அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் அவங்க சமையலை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க.
பாட்டி, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிருக்கா. அவ வர வரைக்கும் இங்கதானே சாப்பிடணும்.
சரிப்பா, எப்ப வேணாலும் வந்து சாப்பிடு.
திடீர்னு ஒரு நாள் பாட்டி ஹோட்டலுக்கு சாப்பிட ஆளே வரல.
ராமு, உன் பொண்டாட்டி ஊர்ல இருந்து வந்துட்டாளாப்பா?
இன்னும் வரல பாட்டி.
அப்புறம் ஏன்டா இங்க சாப்பிடவே வரல?
பாட்டிமா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்னதுப்பா?
நம்ம ஊர்லயே ஒரு தம்பி ஹோட்டல் ஆரம்பிச்சிருச்சு. அங்க சுவையாவும் அற்புதமாவும் இருக்கு. நீ நண்டு குழம்பு மட்டும்தானே வைக்கிற. அந்த தம்பி நண்டு கிரேவி, நண்டு ரசம், நண்டு லாலிபப் வித்தியாசமாலாம் செய்யறாரு. சுவையாவும் அற்புதமாவும் இருக்கு. ஆனா அந்த நண்டு குழம்பு மட்டும் உன் கைப்பக்குவமே இருக்கு. அதான் எப்படின்னு தெரியல. சரி பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
நண்டு குழம்பு ஏன் கைப்பக்குவமா இருக்காதே. நான் என் குழம்புல ஸ்பெஷல் மசாலா தானே சேர்க்கறேன். அது என் குடும்பத்தோட ரகசிய மசாலா வச்சே, அது யாருக்குமே தெரியாதே.
சிறிது நேரம் கழித்து பாட்டி அந்த வாலிபரின் ஹோட்டலுக்கு சென்றார்.
என்ன பாட்டி வேணும்?
ஒரு சாப்பாடு தாப்பா.
பாட்டி நண்டு குழம்பை சாப்பிட்டார். அதனின் ருசி அவருக்கு ஒன்றும் புரியாமல் திகைத்து நின்றார்.
இந்த குழம்புல எப்படி இந்த மசாலா ருசி? இந்த மசாலாவை பத்தி உனக்கு எப்படி தெரியும்? இந்த மசாலா எங்க குடும்ப ரகசியமாச்சே. இத பத்தி யாருக்குமே தெரியாது. உனக்கு எப்படி தெரியும்?
அது எங்க பாட்டி சொல்லி தந்த ரகசியம்.
யார் உங்க பாட்டி? எந்த ஊர் அவங்க?
அவங்க மீனாட்சிபுரத்துல இருக்காங்க. அவங்க பேரு கமலம்.
கமலமா? கமலம் என் பேரு தானே?
பாட்டி, நான் தான் உங்க சந்துரு. என்ன தெரியலையா? சின்ன வயசா இருக்கும் பொழுது திருவிழால தொலைஞ்சு போனனே, அந்த சந்துரு நான் தான்.
சந்துரு, எப்படிப்பா இருக்க? பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. சின்ன பிள்ளையில பார்த்தது. நல்லா வளர்ந்துட்டப்பா. எங்கப்பா போன? சரி, எப்படி இவ்வளோ வகையெல்லாம் கத்துக்கிட்டு வந்திருக்க?
பாட்டி, என் சின்ன வயசுல நீங்க சமைக்கும் பொழுது என்கிட்ட சொல்லி கொடுத்துருக்கீங்கல்ல, அதை விட அதிக நேரம் உங்க கூட தான் நான் இருந்திருக்கேன். நீங்க சமைக்கும் பொழுது நான் பார்த்திருக்கேன், அதனால நான் கத்துக்கிட்டேன்.
இத்தனை வருஷம் ஆயும் நீ எதையுமே மறக்கலப்பா. சரி, இப்ப வகை வகையா சமைக்க எப்படிப்பா கத்துக்கிட்ட?
பாட்டி, நான் திருவிழால இருந்து காணாம போனப்ப ஒரு ஹோட்டல் முதலாளி கிட்ட தான் போனேன். அவங்க தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. அன்னையில இருந்து உங்க சமையலையும் நான் மறக்கல, அங்க சொல்லி கொடுத்ததையும் நான் மறக்கல. மேற்கொண்டு கத்துக்கிட்டு தான் வந்திருக்கேன்.
சந்துரு, நீ வந்ததும் ஏன்பா என்னை பார்க்க வரல?
நான் உங்களோட சமையல் கலைய கத்துட்டு இருக்கேன்ல, அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னா இந்த விதமா தான் நான் தெரியப்படுத்த முடியும். அதனாலதான் நான் வரல.
அன்று முதல் பாட்டியும் பேரனும் ஒன்றாக சேர்ந்து ஹோட்டலை நடத்தி வந்தனர். அன்று முதல் ஊர் மக்கள் அனைவரும் ஒரே ஹோட்டலில் சாப்பிட்டனர்.
Thanks for watching. Like, subscribe and comment.